வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது ஒரு முக்கியமான நிகழ்வு. அதாவது என்னென்னா, வருஷத்துக்கு ஒரு முறை நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி. எப்போவுமே இந்த பயிற்சிகளில் 3 பயிற்சிகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் உண்டு. ஒன்று குரு பயிற்சி, இன்னொன்று சனி பயிற்சி, இன்னொன்று இந்த ராகு கேது பயிற்சிகள். இதில் குரு பயிற்சிங்கிறதுக்கு சுபமான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு பிளானட்லேயே 100% சுபமானவர் குரு. இவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாவது 1ஆம் தேதி, மே 1ஆம் தேதி பயிற்சியாகிறார். இவர் இருக்கக்கூடிய காலம் கிட்டத்தட்ட மே மாதம் 14ஆம் தேதி 2025 அது வரைக்கும் அவரை அந்த ரிஷபராசியில் சஞ்சாரம். இப்போது இதில் முக்கியமாக நம்ம என்ன பார்க்குறோன்னா, இந்த வாட்டி குரு மிக வேகமாக நகர்ந்து 1 டிகிரிலேருந்து 27 டிகிரிக்கு கிட்டத்தட்ட 9ஆம் தேதி அக்டோபருக்குள்ளே நகர்றார். ரொம்ப ஒரு வேகமான ஒரு மூமெண்ட் அது. 27 டிகிரிஸ் அவர் கவர் பண்ணுற காலம் பார்த்திங்கன்னா 110 நாள் தான். அவ்வளோ வேகமாக அவர் நகர்றது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, ரிவர்ஸ் மூமெண்ட் வரும். அதாவது வக்கரகதின்னு சொல்கிறோம். இந்த வக்கரகதி கிட்டத்தட்ட ஜனவரி முடிய அந்த வக்கரகதியில் இருக்கார். அதுக்கப்புறம் நேர்கதியில் அவர் போய் மே 15 அவர் அடுத்த சைன், அதாவது மிதுன ராசிக்குள்ளே பிரவேசம் பண்ணுவார். இதுதான் அவருடைய மூமெண்ட்டாக இருக்குது. இப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம பார்க்குறோம் முக்கியமான ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த குரு ஆரம்ப காலத்தில் அஸ்தமன அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குது. அந்த அஸ்தமனம்ங்கிறது ஜூன் 2ஆம் தேதியிலேருந்து வெளிவருகிறார். அப்போ என்னென்னா, மே மாதத்தில் பெரும்பாலும் அந்த மாற்றத்திற்கான பலன்கள் உடனடியாக நிகழாமல் இருக்கலாம். ஆனால் ஜூன் மாதத்துலேருந்து அதனுடைய பலாபலன்கள் ஏற்படும். இப்பொழுது நாம் 12 ராசிகளுக்கு தொடர்ந்து பார்க்கலாம். தனுசு ராசி. தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் குரு உங்கள் ராசிநாதன், அதாவது மீனத்துக்கும் உடையவர், தனுசுக்கும் உடையவர். தனுசு இன்னும் சொல்லப்போனால் அவருடைய மூல திரிகோண ராசி. அப்போது குருவானவர் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கிரகம் உங்களை பொறுத்த வரையில், உங்களை ஆட்சி செய்யக்கூடிய கிரகம். இந்த குரு இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா 5ஆம் வீட்டில் இருந்தார். ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு இடம் அது. 5லேருந்து 6க்கு போகிறார் அவர். 6ஆம் இடம் என்ன, ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா மறைவு ஸ்தானம் தான். ரொம்ப உயர்வாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் அவர் பார்க்குற இடம் எப்படி பார்த்தாலும் நன்மைகளை செய்யும். அப்போது அவர் பார்க்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வீட்டை பார்க்குறார். அது ரொம்ப நல்லது.
தொழிலில் நல்ல விருத்தி ஏற்படும். தொழிலில் ஒரு நிரந்தர தன்மை ஏற்படும். வேலை மாறணும்னு நினச்சிங்கன்னா வேலை மாறுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். இதெல்லாம் தொழில் ஸ்தானத்தினால உங்களுக்கு ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 12ஆம் வீட்டை பார்க்குறார். ஸோ தேவையில்லாத செலவுகள் இல்லை. அப்படியே செலவுகள் நடந்தாலும் அது சுப விரயமாக இருக்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா 2ஆம் வீட்டை பார்க்குறார். 2ஆம் வீடு என்பது தன வரவு. அப்போது தனவரவு, வேலை, இந்த ரெண்டு ஏரியாலையும் பார்த்தீங்கன்னா பிரச்சனையே கிடையாது உங்களுக்கு. தன வரவும் நல்லா இருக்குது, வேலையும் நல்லா இருக்குது. ஸோ நிம்மதியாக இருக்கீங்க. அப்போது எதனால் உங்களுக்கு பிரச்சனை? உடம்பை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏற்கனவே ஏதாவது ஹெல்த்தில் ப்ராப்ளம்லாம் இருந்ததுன்னா இந்த காலகட்டத்தில் அது கொஞ்சம் தலை தூக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஹெல்த்து கான்ஷியஸாக இருங்க. ரெண்டாவது விஷயம், கடன் சுலபமாக கிடைக்கும். கடன் கிடைக்கிறதேன்னு சொல்லி கடனை வாங்கிடக்கூடாது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சில தவறுகள் நம்ம செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நம்மளுடைய ஒரு நடவடிக்கையால் சில எதிரிகள் நமக்கு உருவாகலாம். அந்த மாதிரி எதிரிகளை உருவாக்குவது, அப்புறம் இந்த மாதிரி வழக்கு, கோர்ட்டு கேசஸ்ஸு, வழக்கு வியாஜ்யங்கள்னு சொல்லுவோம். இதெல்லாம் ஏற்பட்டு அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் ஏற்பட்டால் அதுக்கு நீங்கள் காரணம். முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய ரொட்டீன்ஸை ஃபாலோ பண்ணிவிட்டு அனாவசியமான விஷயங்கள்லாம் தலையீடு இல்லாமல் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நான் என்ன சொன்னேன், ஃபைனான்ஸ் நல்லா இருக்குது, தொழில் நல்லா இருக்குது. இது ரொம்ப நமக்குடைய ஒரு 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 ரெண்டு தூண்கள் மாதிரி. நிம்மதியாக வாழ்ந்துட்டு போங்க. இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நீங்கள் இன்டர்ஃபியர் பண்ணாதீங்க. அதே போல் இந்த மேலதிகாரி இருப்பான். எப்போவுமே மேலதிகாரின்றவன் எல்லாருக்கும் நல்லா வாய்க்கிறதே கிடையாது. நிறைய பேருக்கு மங்கியாக தான் இருப்பான் அவன். ஏன்னா அவன் என்னமோ உலகத்துலேருந்து குதிச்சா மாதிரியும் உங்களுக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரியும் எரிச்சல் தான் இல்லைன்னு சொல்ல. அவன் அதாவது மேலதிகாரன்னா அவனை வந்து தெய்வமெல்லாம் நீ அவனை நம்பு அப்படிலாம் சொன்னால் அதை விட மடத்தனம் எதுவுமே கிடையாது. இந்த காலத்தில் எவன் வேணால் மேலே போகலாம். குப்பை கூட காற்றடிச்சா கோபுரம் உச்சிக்கு போயிடும். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அதை சகிச்சுன்னு போகணுமே. அப்போ அதுக்கான ஒரு பொறுமை, நிதானம் இதெல்லாம் தேவை. இப்போ ஆறாம் வீட்டில் குரு போகும்போது என்ன ஆகும்னா சில வேண்டாத சூழல்கள் ஏற்படலாம். அதுக்கு ரியாக்ட் பண்ணாதீங்க. நிதானமாக செயல்படுவது உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அவருடைய சாரத்தை பார்க்கலாம். சூரியனுடைய சாரம் உங்களுக்கு ரொம்ப அட்வான்டேஜ். ஆனால் அந்த நேரத்தில் அவர் அஸ்தமனமாக இருக்கிறதால நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லை. இது மே மாதம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் 15 தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய சாரம் ரோஹிணி நட்சத்திரம், சந்திரனுடைய சாரம். திரும்பவும் சந்திரனுடைய சாரத்தில் எப்போ வர்றாருன்னா நவம்பர் மாதம், டிசம்பர் மாதம், 2025 ஜனவரி மாதம் முழுக்க அவர் வந்து சந்திரனுடைய சாரத்தில் போகிறார்.
இப்போது இந்த சந்திரன் யார்? உங்களுக்கு 8ஆம் வீட்டுக்கு அதிபதி. சந்திரன்னாலே மனசுக்காரகன்னு பேர். அப்போது மனம் அலைபாய்கிறது, மனசில் சில வியாகுலம், மனோ வியாகுலம் சொல்கிறோம், நிம்மதி இல்லாத ஒரு தன்மை, இல்லை நமக்கு ஒரு கோபம், நம்மளை அவமரியாதையாக பேசிட்டாங்க, நம்மளை சரியாக ட்ரீட் பண்ணலை, இந்த மாதிரியான விஷயங்கள். அப்போ நீங்கள் எப்போ நீங்கள் மோசமாக ரியாக்ட் பண்ணுவீங்க, எப்போ கோவப்படுறீங்க? இந்த காலகட்டத்தில் தான் கோவப்படுவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் செவ்வாயினுடைய இதில் போகும்போது சாரத்தில் போகிறது ஆகஸ்ட் 15லேருந்து அக்டோபர் முடிய செவ்வாயினுடைய சாரத்தில் இருப்பார், மிருகசீரிஷம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப செவ்வாயுடைய சாரத்தில் இருக்கிறது மார்ச், ஏப்ரல், மே 15 வரைக்கும், 2.5 மாதம். இந்த ஒரு காலகட்டத்தில் செவ்வாய் வந்து ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா 5ஆம் வீட்டுக்கும் 12ஆம் வீட்டுக்கும் உடையவர். 12ஆம் வீடுன்னு சொல்லும்போது ஒரு விஷயம் என்னென்னா நமக்கு செலவுகள். ஆனால் குரு பார்க்கறதால 12ஆம் வீட்டை சுபவிரயங்கள் நடக்கும் காலம் அப்படி எடுத்துக்கலாம். அப்போ ஒரு விதத்தில் ஒரு உங்கள் பசங்களுக்கு நன்மைகள் நடக்கலாம், சுப விரயங்கள் ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக நீங்கள் செலவு பண்ணுறீங்க, மன வருத்தம் இல்லை. அதனால் 5ஆம் இடத்துக்கு உடையவனாகவும் இருக்கான். அப்போ இந்த ஒரு காலகட்டத்தில் குழந்தைகளுடைய வெல்ஃபேர் நல்லாயிருக்கும், அவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, அதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். அதனால் இது வந்து அப்படியே மோசம்லாம் இல்லை, நன்மைகளும் நிறைய இருக்குது. இதில் ஒரே ஒரு காஷன் என்னென்னா, தேவையில்லாத இடங்களில் மூக்க நுழைக்காமல் இருங்க, அவ்வளோதான். நியாயத்துக்காக போராடுகிறேன், போராடுங்க, ஆனால் இது அதுக்கு உகந்த காலம் இல்லை. இந்த காலத்தில் நீங்கள் நியாயத்துக்கு போராட ஆரம்பிச்சிங்கன்னா கொஞ்சம் பிரச்சனையாகும். அதுக்குன்னு நியாயத்தை புறக்கணிக்கணும்னு நான் சொல்லலை. அதை உத்தேசமாக பார்த்து என்ன செய்யணும், எப்படி செய்யணும், அதை டிப்ளமேட்டிக்காக செய்ய முடியுமாங்கிறதெல்லாம் நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். ஸோ இதுதான் நெட் ரிசல்ட்டாக இருக்கும் இந்த 6ஆம் வீட்டுக்கு குரு போகிறதுனால. அதனால் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையோடு நீங்கள் செயல்பட வேண்டியது, கூடுதல் பொறுமையோடு நீங்கள் செயல்பட வேண்டியது தான் இதில் முக்கியமாக நீங்கள் மனசில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். அப்புறம் பணம், இந்த பணத்தை பொறுத்த வரைக்கும் 6ஆம் வீட்டில் இருக்கும்போது எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட நண்பன் நல்ல வட்டியெல்லாம் தரேன்னு சொன்னான். அவன்கிட்ட கொடுத்தேன், கொஞ்ச நாள் கொடுத்தான், அப்புறம் ஏமாற்றிட்டான். இல்லையா இந்த ஆருத்ரா ஃபைனான்ஸ் மாதிரி சில ஃபைனான்ஸ் கம்பெனிகள்லாம் உங்களை தேடி வருவாங்க. அங்கெல்லாம் போய் போட்டிங்கன்னா உங்கள் உழைப்பும் வேஸ்ட்டு, பணமும் காலி. இதை உறுதியாக நீங்கள் நம்பலாம். அதனால் உங்கள் பணம் உங்கள் பணமாக இருக்கணும்னா அதுக்கு தான் சொல்கிறேன், மனசை கட்டுப்பாடாக வைத்து கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் நான் பெருசாக அதை பண்ண போகிறேன் இதை பண்ண போகிறேன்னு இறங்காதீங்க. ரொட்டீன்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். பிரச்சனை இல்லாத ஒரு காலமாக இது உங்களுக்கு அமையும். நிறைய பேர் என்னை எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. Srirangam Ravi 1, 1ன்னா ONE போடக்கூடாது, Srirangam Ravi 1ஆம் நம்பர். ஸோ srirangamravi1@gmail.com.
இந்த அட்ரஸ்க்கு எனக்கு என்ன மெயில் அனுப்பணுமோ உங்களுடைய குவேரிஸ் அனுப்புங்க. ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த குவேரிஸ் வந்து ஒன்லி ஃபார் அப்பாயின்மெண்ட்ஸ். அப்பாயின்மெண்ட்ஸுக்கான கட்டணமும் உண்டு. உங்களுடைய பிரச்சனைகளில் வந்து நான் கவனமாக பார்த்து உங்களுக்கு நான் இது பண்ணுறேன், பேசுகிறேன் உங்களோட. ஆனால் எல்லாமே இந்த டெலிஃபோன் மூலமான ஒரு டிஸ்கஷன்ஸாக தான் இருக்கும். ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம், அவசியம் உள்ளவர்கள் மட்டும் இதை உபயோகப்படுத்திங்க. வணக்கம்.